இன்னும் இந்த பொண்ணோட தான் சுத்திட்டு இருக்கிறியா? அசோகே, அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க தப்பா பேசுறாங்க. இந்த பொண்ணை அனுப்பிடுன்னு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
இனிமே எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
ஏன் கம் போட்டு ஒட்டிட்டீங்களா?
அப்படி இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
ஆ, இது கரெக்ட். இனிமே உங்களை ஒரு பையன் தப்பா பேச முடியுமா? நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா,
அண்ணனா? யாரு?
உங்களைத்தான் சொன்னேன். கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாருமே இல்லாத எனக்கு நீங்க தான் அண்ணனா இருந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
சுத்தம்.
ஆமா ரங்கா, எனக்கும் உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை.
அதுவும் சுத்தம். ரெண்டு பேரும் சென்டிமெண்ட்ல ரொம்ப டச் பண்ணிட்டீங்க. சரி, நல்ல காரியம் நடத்தி வைக்கிறேன். ஏண்டா அழுகிறேன்னு கேட்டதுக்கு என்னென்னலாம் நடத்தி வைக்க வேண்டியது இருக்குது பாத்தியா? எனக்கு ஒண்ணு நடத்திக்க முடியல, அண்ணம்மா அண்ணனுக்கு. சரி தங்கச்சி,
சரிண்ணா, நாங்க இப்பவே அபார்ட்மெண்ட்டுக்கு போய்
எல்லார்கிட்டையும் எங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு வந்துடுறோம்.
முதல்ல அதை செய். உங்க ரெண்டு பேரும் தப்பா பேசுறாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் முறைப்படி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு மூஞ்சில குத்து.
சரிப்பா.
ஏய், கையால குத்தாத, சொல்லால குத்து. ஏய் வா, இப்ப என்ன பண்ணுவ? என்னப்பா இப்படி செஞ்சுட்ட? உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு இது தேவைதானா?
ஆமா, நான் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. சாவணுங்கிற முடிவோட வந்தவன எப்படி மாத்துறது?
நான் ரெண்டு பேரையும் விலக்கி பார்த்தேன், முடியல. நான் அதிர்ஷ்டம் இல்லாதவ. அதனாலதான் எங்களுக்கு நடக்க போற நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு இப்படி நடந்துருச்சு.
ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு பதினஞ்சு நாள், உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு பதினஞ்சு வருஷமா?
நீங்க தானே எந்த சம்பவம் நடந்தாலும் மேல வந்து சொல்ல சொன்னீங்க.
மேல வந்து சொல்லணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியா?
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் வருவாங்களே.
ஓ, இப்ப அது ரொம்ப தேவை.
இப்ப இந்த பணத்தை என்ன பண்றது?
உப்பு கண்ணை போட்டு வறுத்து தின்றுவோமா?
சார், எனக்கு ஒரு ஐடியா.
என்ன
இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பேசாம உங்க கார் ஷெட்ல வச்சிடலாமா?
செட்ல போனதை வச்சுட்டு நீ ஊர் ஊரா பாடிட்டு திரிவ, நாங்கெல்லாம் அழுதுட்டு திரியணுமா? டேய், உருப்படி ஏதாவது சொல்றா.
ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க
பிளீஸ் சொல்லுங்க.
இவன் என்ன மதம்னு வேற தெரியல. புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா?
தப்பிக்கிறதுக்கு இந்த பணத்தை மறைக்கணும். இப்ப போய் மதம் கிதம்னு பேசிட்டு இருந்தா
நீ சும்மா இருமா. புதைக்க வேண்டிய பணத்தை எரிச்சும் எரிக்க வேண்டிய பணத்தை புதைச்சா பிற்காலத்துல பேயா வந்து நம்மளை எல்லாம் சுத்தும்.
பேயா வரத்துக்கு முன்னாடி மத்தவங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்ப நிச்சயம் தான்.
வந்துட்டாங்க போல இருக்கே.
யாரும் வரத்துக்கு முன்னாடி இந்த பணத்தை எங்கேயாவது மறைக்கணும்.
ஆமாமா, சீக்கிரம் பணத்துக்குள்ள ரூம் மறைங்க. எங்க உடையுதுன்னா? சரி சரி, எதையாவது எங்காவது மறைங்கம்மா. போங்க, போய் மூஞ்சி தொடங்கம்மா, போங்க.
சீக்கிரம் எடுத்துட்டு போங்கப்பா. என்ன மறைச்சு வச்சாச்சா?
ஆ ஆச்சு.
என்ன எல்லாம் முடிஞ்சுதா? ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் ஆகி போச்சான்னு கேட்டேன். என்ன
காத்துல ஒரே பொக்க வெக்க
பொக்கையா? வெக்க. ஆமா, கொஞ்சம் வெக்கதான். ஏன்னா நடந்த சம்பவம் அப்படி.
சம்பவமா?
ஃபங்க்ஷன் நடக்க போவதில்லை, அதை சொன்னேன். ஆனா ஃபங்க்ஷனுக்கு நான் வர முடியாது.
ரொம்ப நல்லதா போச்சு.
நான் வர முடியாது. என்ன நல்லது?
அது ஒண்ணும் இல்ல சார், உங்க ட்ரெஸ்.
கரெக்ட், Duty dress. நான் வராட்டி என்ன, என் சம்சாரமும் துணைக்கு நாய் வருவாங்க, அவங்கள பாத்துங்க.
Okay sir.
அப்ப போங்க போங்க.
போகட்டுமா? போறேன். நான் ஏன் வர முடியலன்னா, பரங்கிமலைக்கு பக்கத்துல ஒரு கொலை, அந்த பணத்தை மறைக்க பார்த்தாங்க. நான் போய் விசாரிக்க போறேன். வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க. நடந்த சம்பவத்தை மறந்துட்டு நாம இந்த பங்கனை நடத்தணும். முகத்துல எந்த விதமான கலவரத்தையும் காட்டிக்காம சிரிச்ச முகத்தோட எல்லாரையும் கும்பிடுங்க. ஆமா, அந்த பொணம் இருக்கிற ரூமை பூட்டிட்டியா?
ஐயோ மறந்துட்டேனே.
வந்துட்டாங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உயிரே போனாலும் நான் சொன்ன வார்த்தை தவற மாட்டேன். அப்படி தவறிட்டேன்னா நான் புணமாயிட்டேன்னு அர்த்தம்.
யோ, ஏன் ஒரு நல்ல காரியத்துக்கு வந்துட்டு போனாங்கன்னு பேசிட்டு இருக்கிற? ஒரு நல்ல வார்த்தை பேசக்கூடாதா? போயா போய் ஒரு ஓரமா இல்லையா? யோ, இங்க வர்ற, அங்க போயா.
இந்த பக்கம் போகணுங்க. Hello sir.
Hello.
என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இவரு சி பிளாக்ல இருக்காரு, சிஐடி டிபார்ட்மெண்ட்டா வேலை செய்யறாரு.
வாங்க போங்க. Good morning sir.
நல்ல வேளை இப்போ சொன்னியே, இனிமே தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
வாங்க வாங்க வணக்கங்க.
வாங்க.
நீங்களும் நாயும் வருவீங்கன்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஏங்க நாயை நீவி விடுறீங்க? விக்கிக்குதா?
இல்லைங்க.
போங்க.
அசோக்கு கொன்னுட்டேன்.
ஏண்டா குரங்கு, என்னடா சொல்ற?
பார்ட்டிக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் கொன்னுட்டீங்கன்னு சொன்னேன்.
ஏய் முண்டோ நாய பெரிச்சாளி, கொன்னுட்டீங்க தின்னுட்டீங்க புதைச்சிட்டீங்கன்னு நல்ல நேரத்துல வந்து போடா.
அண்ணே மறைச்சிட்டீங்க.
ஏன் எதடா?
இப்படி ஒரு காதல் ஜோடிய ஒண்ணு சேர்றத சொல்லாம மறைச்சிட்டீங்களே. என்னக்கா சௌக்கியமா?
வாங்க
மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க,
இங்க என்ன வேணாலும் எனக்கு கேளு, நான் கொடுக்குறேன்.
போடா போங்க.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே கல்யாணத்துக்கும் வந்து நடத்தி கொடுக்கணும்.
போயிட்டு வராங்க.
வாங்க வாங்க வாங்க.
வராங்க. வரமா.
Thank you.
ஏன்பா இந்த மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு தேவையா? நான் பாட்டுக்கு ஒர்க் ஷாப் வச்சுட்டு தினத்துக்கு ஐம்பது நூறுன்னு சம்பாரிச்சிட்டு இருந்தேன்.
நான் மட்டும் என்ன சும்மாவா இருந்தேன்? நானும் லைட் மியூசிக் எல்லாம் பாடி ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரிப்பா, இந்த பணத்தை புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா, இவன் என்ன ஜாதின்னே தெரியலடா.
சும்மா ஏன்பா அதையே சொல்லி சொல்லி அறுக்கிற? செத்ததுக்கு பிறகு ஜாதி இல்ல, அதுக்கு பேரு பணம்.
சரிப்பா, இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? என்னதான் செய்ய போற சொல்றா?
இந்த பணத்தை காரோட மலையில இருந்து உருட்ட போறேன்.
அட பாவி, நாலு டயர் நல்லா இருக்கு, இன்ஜின் புதுசா இருக்கு, இத வச்சு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டலாம்ப்பா.
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், காரை உருட்ட தான் போறேன். நீ வேணா குதிச்சுடு.
நிறுத்துப்பா, நான் இறங்கிறேன், அப்புறம் நீ ஓட்டு. நிறுத்துப்பா, நிறுத்து.
எதுக்கு?
அங்க பாரு,
Stop it, stop it, stop it. அடடே, நீங்க தானா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி.
இதுல கும்பிட போனது யாரு, குறுக்க வந்தது யாரு?
நான் தான் கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இல்ல, நாங்க கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இப்ப யார் எப்படி வந்தா என்ன சார், விஷயத்துக்கு வாங்க.
ஒரு சின்ன உதவி, பரங்கி மலை வரைக்கும் இறக்கி விட்டுறணும்.
மலை மேலையா மலை கீழையா?
கீழே தான்ப்பா.
வாங்க.
ஃபங்க்ஷன்லாம் ஒழுங்கா நடந்துச்சா?
நல்லாவே நடந்துச்சு.
சாரும் சிங்கரா?
இல்ல, ட்ரிங்கரு.
என்ன ட்ரிங்க் சாப்பிட்டாரு? இப்படி போன நாத்த நாறுது.
அதுக்குள்ள நாறிடுச்சா?
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
கேட்க மறந்துட்டேனே, ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுல வந்தாங்களா?
வந்தாங்க சார், கூடவே உங்க நாயும் வந்தது சார். நாய் உங்களை மாதிரியே அடம் சார்.
<laughs> அத மோப்ப சக்திக்காக பழக்கிறேன்.
ஏன் சார் அது எதை கண்டா மோப்பம் பிடிக்கும்?